அதாவது தமிழ் சினிமாவில் உலகநாயகன் கமலஹாசனை பற்றி ஒரு விஷயம் எல்லாரும் பரவலாக பேசிக்குவாங்க. என்ன அப்படின்னா, கமல் அவர் பேர் போட்டு டைரக்ஷன் பண்ண படம் அப்படின்னா ஹிந்தியில் வெளியான சாட்சி ஃபோர் டுவெண்ட்டி, அதாவது அவ்வை சண்முகி படத்தோட ரீமேக்கு. தமிழில் வந்து ஹேராம், விருமாண்டி, விஸ்வரூபம், விஸ்வரூபம் டூ இந்த படங்கள் தான். ஆனால் அவர் பேரே போடாமல் எத்தனையோ படங்களை வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அதாவது விக்ரம் முதல் பாகத்திலிருந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய படம், பேசும் படம், சிங்கீதம் சீனிவாசா பண்ண பல படங்களில் வந்து கமலோட நிறைய இன்புட்ஸ் இருக்குது. அது மட்டும் கிடையாது, அவருடைய குணா படமாகட்டும், மகாநதி ஆகட்டும், அன்பே சிவமாகட்டும், ஆளவந்தானாகட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கமல் இயக்குனர் அப்படின்னு பேர் போடாமல் அவரை டைரக்ஷன் பண்ண படங்கள். இந்த படங்களில் இயக்குனர்னு சொல்லப்படுறவங்க எல்லாமே கமலுக்கு ஒரு கோ டைரக்டர் மாதிரி ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க, ஒரு சூப்பர்வைசிங் ஒர்க்கை தான் பார்த்துட்டு இருந்தாங்க அப்படிங்கிற கருத்து கோடம்பாக்கத்தில் உலாவிட்டு இருக்கு ரொம்ப வருஷமாக. இப்போது கமலை பார்த்து பார்த்தீங்கன்னா நிறைய இயக்குநர்களில் வந்து நிறைய ஹீரோக்கள் நோகடிக்கிற வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு பல பல உதாரணங்களை சொல்லிட்டே போகலான்னு வச்சிங்களேன். இப்போ ஒரு படம் ஹிட்டு கொடுத்த டே ஹீரோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டைரக்டர் டாமினேஷன் பண்ணுற அந்த விஷயம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பட் இப்போ வந்து ஒரு பெரிய இயக்குனரே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நடிகரோட பேரை சொல்லாமல் அந்த படத்தை நான் இயக்கவே இல்லை அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஓப்பனாக உடச்சிட்ருக்காரு. அந்த இயக்குனர் வேற யாரும் இல்லை, நம்ம கௌதம் வாசுதேவ் மேனன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவர் வந்து நம்ம தனுஷை வச்சு எடுத்த படம் தான் எனை nokki paayum thoatta. இந்த அஜித் ரசிகெல்லாம் எப்போ வலிமை அப்டேட் வலிமை அப்டேட்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட எனை nokki paayum thoatta எப்போ சார் வரும் அப்படின்னு கௌதம் அண்ணா பல வருஷங்களாக வந்து கேட்டாங்க ரசிகர்கள். ஒரு வழியாக அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. படத்தை ஏண்டா பார்த்தோன்னு ரசிகர்களாக ரொம்பவே நொந்து நூலாயிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, கௌதம் மேனன் படம்னாவே ரொமான்டிக் சீன்ஸ் இருக்கும், ஆனால் ஆபாசம் இருக்காது. ஆனால் எனை nokki paayum thoattaல வந்து பார்த்தீங்கன்னா படம் முழுக்க ஹீரோயின் மேகா ஆகாசம் வந்து dhanush பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து இன்டிமேசியாக சில விஷயங்கள் இருக்கும். ஸோ இப்போது கௌதம் என்ன சொல்கிறாருன்னா, என் nokki paayum thoatta ஏன் படமா, தயவு செஞ்சு அந்த படத்தை நான் பண்ணேன்னு சொல்லாதீங்க, ஏன்னா நான் அந்த படத்தை டைரக்ஷன் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இக்கு வச்சார். அப்போது நீங்கள் அந்த படத்தை டைரக்ஷன் பண்ணலாம், வேறு யார் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். சோசியல் மீடியா எல்லாரும் சொல்கிறது dhanush ஏதாவது டைரக்ஷன் பண்ணியிருப்பார். ஏன்னா தனுஷுக்கும் ஜிவிஎம்முக்கும் அப்போ அந்த படத்துலேயே ஆகாது. அது மட்டும் கிடையாது, படத்தில் ஏகப்பட்ட ரொம்ப ரொம்ப வல்கரான காட்சிகளாக இருக்கும்போதே தெரியும், முத்த காட்சிகள் முதற்கொண்டு எல்லாம் இருக்கும்போது தெரியும், இந்த படத்தை நிச்சயமாக dhanush தான் வந்து பார்த்தீங்கன்னா கலைச்சுட்ருப்பார், dhanush தான் வந்து ஹேண்டில் பண்ணியிருப்பார் அப்படின்னு பயங்கரமாக தனுஷை கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எனை nokki paayum thoatta இந்த படத்தையே நான் பண்ணல அப்படின்னு கௌதம் மேனன் இப்போ இத்தனை வருடங்களுக்கு பிறகு சொல்வது நியாயமா? ஒருவேளை அவர் சொல்கிற மாதிரியே அவர் இந்த படத்தை இயக்காம dhanush தான் இயக்கியிருப்பாருன்னு நீங்கள் நம்புறீங்களா? அதை கமெண்ட்ல சொல்லுங்கள்.